ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சூப்பர் என்ன டெம்பிள் vlog தான். ஸோ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஆம்பூரில் இருக்கிற வெட்டுவான கோயிலுக்கு தான். ஸோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் வேண்டுதல் வந்து இப்போ தான் வந்து நிறைவேற்ற போகிறோம். நாங்கள் என்னென்னலாம் நினச்சோமோ அது எல்லாமே நடந்துச்சு. ஸோ ரொம்ப டிலே ஆகி இந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றுற மாதிரி ஆகிடுச்சு. நம்ம எப்போவுமே நினைக்க நம்ம நினச்சா அந்த கோயிலுக்கு வந்து போக முடியாது. கடவுளாக நினச்சா மட்டும்தான் நம்ம வந்து எந்த கோயிலுக்குமே வந்து போக முடியும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ டென் இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த கோயிலுக்கு வந்து போகிறோம் நாங்கள். ஸோ போனோடனே வந்து பார்த்திங்கன்னா காலையிலே அம்மா வந்து பொங்கல் எல்லாம் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கெல்லாம் வந்து கயிறு கட்டினாங்க. ஸோ அங்கெல்லாம் கயிறு கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் தூரம் நாங்கள் ஒரு ப்ளேஸை தேடி அதுக்கப்புறம் எப்போவுமே ஒரு ப்ளேஸ் வந்து நல்லா எங்கேயாச்சும் அவுட்டிங் போனால் கரெக்டாக நம்மளுக்கான அந்த சாப்பிட்ற ப்ளேஸோ இல்லை சே குக் பண்ணுற ப்ளேஸோ எல்லாம் வந்து கரெக்டாக அமைஞ்சிடும். ஸோ அதே மாதிரி தான் அன்றைக்குமே. ஸோ நாங்கள் போகும்போதே அம்மா வந்து நாட்டுக்கோழி குழம்பு வந்து வச்சுட்டு இருந்தாங்க நாங்கள். ஸோ பாப்பா இருக்கிறனால கொஞ்ச நேரம் கார்லேயே நான் வந்து இருந்தேன் நான். ஸோ அது ஊர்லேருந்து அண்ணாலாம் வந்து வர வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி டைமில் ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். என்ன தான் வந்து நம்மளுக்கு கஷ்டமே இருந்தாலும் அந்த ஃபேமிலி கூட நம்ம இருக்கும்போது ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ நான் மோஸ்ட்டாக கோயிலில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு சாங் வந்து இருக்குது. அந்த சாங் வந்து இங்கே மென்ஷன் பண்ணுறவங்களுக்கு. ஸோ அந்த சாங் கேட்கும்போது அந்த சாங் நம்மளோட லைஃபோடு ரிலேட் ஆகும்போது நம்மளுக்கு ஏதோ லேஸாக இருக்கிற மாதிரி. லைஃப்பில் யாருமே நம்பாதீங்க, உங்கள் அப்பா அம்மாவை நம்புங்க. அதை விட ஒரு ப்ரெஷியஸான ஒரு உண்மையான லவ் எங்கேயுமே கிடைக்காது. ஸோ அன்றைக்கி வந்து எனக்கு வந்து அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ என்னோடய ஃபேமிலி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க அந்த டைமு. ஸோ நான் வந்து காரில் உக்காந்துட்டு இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லோரும் அங்கே உக்காண்ட்ருந்தாங்க. நானும் பாப்பாவும் வந்து பாப்பாவை தூங்க வச்சுட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் எங்கள் அண்ணா வந்து பார்த்திங்கன்னா டேட்டோ வந்து போட்டார். எனக்குமே டேட்டோ போடணுன்னு ஆசை. பட் வந்து அது பெயினாக இருக்கும்னால டேட்டோ வந்து போட மாட்டேன் நான். ஸோ அதுக்கப்புறம் வந்து லன்ச் வந்து வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ரசம், பொங்கல், அதுக்கப்புறம் வந்து ரைஸ் வந்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பிரியாணி வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணோம். ஆர்டர்னால் செய்ய சொல்லி பண்ணோம். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து எல்லாருமே ஒன்றா சாப்பிட்டோம். சாப்பிடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அந்த ஃபீலே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும் ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணும்போது. ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதுல நம்ம குட்டீஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்தாங்க அன்றைக்கி. ஸோ லைஃப்பில் எவ்வளோ தான் வந்து ப்ராப்ளம்ஸ், எவ்வளோ தான் ஸ்ட்ரகிள்ஸ் வந்து இருந்தாலுமே அதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்கும். நம்ம ப்ராப்ளத்தை நினச்சிட்டு இருக்கிற மூமெண்ட்டை ஹாப்பியாக இருக்க முடியாமல் போயிடும். ஸோ அதனால் ப்ராப்ளம் வரும்போது வரட்டும், ஃபேஸ் பண்ணிக்கலாம். ஹாப்பியாக இருக்கும்போது ஹாப்பியாக இருங்க. ஸோ அன்றைக்கி நாங்களும் அப்படி தான் கார் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பெட்ஷீட் வச்சு கவர் பண்ணி அந்த டென்ட்டு மாதிரி இருந்துச்சு ஃபீலு. சூப்பராக அந்த டே ஸ்பெண்ட் பண்ணோம். கடைசியாக வீட்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான்.